திருவண்ணாமலை ஆனி மாத பௌர்ணமி கிரிவலம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருவண்ணாமலையில் உலக பிரசித்தி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயில் உள்ளது. இந்த கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இக்கோவிலுக்கு வருகை தரும் பெரும்பாலான பக்தர்கள் கோவில் பின்புறம் உள்ள மலையை சுற்றி பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் நடந்து கிரிவலம் செல்கின்றனர். பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த நிலையில் ஆனி மாதத்துக்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதில் பௌர்ணமி வருகிற பத்தாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை அதிகாலை ரெண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினோராம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை மூன்று எட்டு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செய்யலாம் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. குரு பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அருணாச்சலர் கோயில் சாமி கும்பிட்டால் திருமணம் ஆகாத அனைவருக்கும் திருமணம் ஆகும் என்பது ஐதீகம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் கூட இந்த குரு பௌர்ணமி அன்று, ஆனி மாத குரு பௌர்ணமி அன்று கிரிவலம் சென்று மலையை சுற்றி வந்து அருணாச்சலேஸ்வரர் வணங்கினால் அவர்கள் நினைத்தது நிறைவேறும் என்று ஐதீகம். அதனால் அருணாச்சலேஸ்வரனை வணங்கி உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்க கொள் கொள்ளுங்கள்.